Welcome to my channel. இது வந்து பட்டு ரோஸ் அல்லது டேபிள் ரோஸ் போர்ச்சுகான்லாம் சொல்லுவாங்க. இது வளர்கிறது வந்து ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு நம்ம தோட்டம் வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இது வளர்த்தோம்னாவே நமக்கு ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷன் வரும். இது சும்மா ஸ்டெம்மை கிள்ளி வச்சு இப்போ நம்ம பயிர் பண்ணினாவே இது வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகி நல்லா தோட்டத்திலேயே ஃபுல்லாக வந்துடும். எல்லா நிறைய கலர்ஸ் இருக்குது. Red, white, yellow, violet, pink. அது இப்போ வந்து கிராஸ் பண்ணி அதுலேயும் டபுள் கலர்ஸும் வருது. இது சிங்கிள் பெட்டல்ஸும் இருக்குது பாருங்கள். சிங்கிள் பெட்டல்ஸு ரெட்டில் இருக்குது, வயலட்டில் இருக்குது, எல்லோ கலரு, எல்லோ, ஒயிட்டு எல்லாமே இதுலேயும் இருக்குது. பிங்க் அது ட டபுளாகவும் அப்படியே அடுக்காகவும் இருக்குது, சிங்கிளாகவும் இருக்குது. நமக்கு வந்து எல்லா கலர்ஸுமே இப்போ வச்சோம்னா அழகாக தான் இருக்கும். ஒரு தொட்டியில் எல்லா கலரும் வைக்கலாம், இல்லை ஒவ்வொரு பாட்டில் ஒரு கலர் நம்ம சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம சாதாரணமாக தோட்டத்து மண் போட்டு வச்சாலும் போதும். ஆனால் நல்லா பூ பூக்கணும் அப்படின்னா நம்ம எதாலும் அதுக்கு கொஞ்சம் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கணும். கொடுத்தோம்னா இது நல்லா வரும். ஒரு ம தொட்டி ஒரு தொட்டி எடுத்துகிட்டு நல்லா ட்ரெயின் பதம் இருக்குதான்னு பார்த்துக்கணும். இந்த போகிறதுக்கு பார்த்துட்டு அதுக்கு பிறகு நல்ல ஒரு அதாவது வேப்பம் புண்ணாக்கு, அப்புறம் கடலை புண்ணாக்கு, ஏதோ ஒரு ரெண்டு புண்ணாக்கையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து இந்த தோட்டத்து மண்ணில் வந்து போ போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த தொட்டியில் இதை வச்சு நிற ஒரு த்ரீ டேஸ்க்கு நிழல்லே வச்சு தண்ணி ஊற்றிக்கிட்டு வந்தோம்னா கிள்ளி வைக்கணும். இதை ஒ எல்லாத்தையும் கிள்ளி வச்சு நம்ம தண்ணி விட்டுக்கிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு மூணு நாளே இது நல்லா ஃப்ரெஷ் ஆகிடும். உங்களுக்கு வேரோட கிடைச்சாலும் நீங்கள் வேரோட வைக்கலாம். இதை வச்சிட்டோம்னா வச்சு தண்ணி ஊற்றினோம்னா அப்புறம் நல்லா செடி பிக் பிக்கப் ஆகி பூ பூக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து பூ வந்து ரொம்ப நேரம் இருக்காது. ஒரு லெவன் ஓ கிளாக் வரலும் தான். காலையில் பூத்துச்சுன்னா நல்லா பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் வெயில் ஏற ஏற இது க கலர் ஃபேட் ஆகிடும், அப்படியே சுருங்கி போயிடும். இது வளர்க்குறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் ப காலையில் பார்க்குறதுக்கு நமக்கு மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். மனசுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டாவே நமக்கு உடல் ஆரோக்கியம் வரும். நம்ம செய்கிற வேலையில் ஒரு நல்ல கான்சன்ட்ரேஷன், ஒரு மனசில் ஒரு சந்தோஷம், அன்றைய பொழுது வந்து நமக்கு இனிமையாக போகும். அதனால் வந்து சின்ன சின்ன ப இதில் கூட நம்ம வச்சு அழகாக வச்சுக்கலாம். இது ஒவ்வொரு பாட்டுக்கு சின்ன சின்ன பாட்டுங்க நமக்கு வேஸ்ட்டாக இருக்கிற பாத்திரம் பண்டங்களில் கூட வச்சுக்கிட்டோம்னா இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு இது பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.